Hi friends, welcome back to Jayanthi tiny kitchen. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சிக்கு ஹேர் ஸ்டைல் வீடியோவும் Simple மேக்கப் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம நல்லா சிக்கு உடச்சிக்கலாம். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஷைனாக இருக்கும் நல்லா முடி, அப்போ வந்து நல்லா இருக்கும் ஹேர் ஸ்டைலு. அது மட்டும் நீங்கள் ஆயில் வச்சிங்கனாக்கா ஒரு மாதிரி ட்ரையாக இருக்க மட்டும் ஒரு ஃபீல் இருக்கும். ஆயில் வைக்காமல் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிட்டு பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஹேர் ஸ்டைலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம நல்லா சிக்கு உடச்சாச்சு. இப்போ வந்து இவளுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் முடி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துல இந்த மாதிரி சிண்டு கட்டுவோம்ல, அந்த அளவு எடுக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்களா? எடுத்துட்டு இந்த மாதிரி லப்பர் பேண்ட் ஒன்று எடுத்துக்கோங்க. சின்னோண்டு, உங்களுக்கு தெரியாது, தெரியுதா? இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ லப்பர் பேண்ட் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து நான் அவளுக்கு லப்பர் பேண்ட் போட்டுட்டேன். இப்போ வந்து இதே மட்டும் நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் முடி எடுக்கணும். இந்த மாதிரி கிளிப் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இங்கே லப்பர் பேண்ட் போட்டிருக்கோம்ல, இந்த முடியோட சேர்த்து ஒரு லப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இந்த முடியும் சேர்த்து லப்பர் பேண்ட் போட்டுட்டு நான் போட்டுட்டேன்னா திரும்பி இந்த கிளிப்பை ரிமூவ் பண்ணிட்டு இன்னொரு முடி இதே மட்டும் சென்று எடுக்கிற மட்டும் எடுத்துக்கோங்க. நான் எடுத்துட்டேன். நான் லப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன்.
இந்த இப்போ நம்ம ரெண்டு இது போட்டுக்கோம்ல, அதையும் சேர்த்து இதோட போட்டுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியான ஒரு hair style தான். நம்ம ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே சிண்டோடு சேர்த்து சேர்த்து லப்பர் பேண்ட் போட்டுட்டு வந்தோம்னா சூப்பராக hair style வந்துடும். இது லப்பர் பேண்ட் போட்டுட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டம்னு நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை கண்டிப்பாக எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு இதோட ரிசல்ட் என்னங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இதோடையும் சேர்த்து நல்லா லப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக முடிக்க போகிறப்ப நிறையா முடி எடுத்து சிண்டு கட்டிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் மொத்தியாக இருக்க மட்டும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் பார்க்க, நல்லா லுக்காக. ஹேர் ஸ்டைலை முடிக்க போகிறோம். லாஸ்ட்டாக இந்த மாட்டம் எடுத்து முடித்தோன்னே நம்ம கிளிப் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம Simple மேக்கப்புக்கு போயிடலாம். நான் வந்து இப்போ face வாஷ் போட போகிறேன் இவளுக்கு.
இப்போ இவளுக்கு face வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, face வாஷ் பண்ணிட்டா இப்போ வந்து நான் அவளுக்கு பவுடர் அடிக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா பவுடர் அடிச்சுக்கோங்க. நல்லா பவுடர் அடிச்சாச்சு. இப்போ நான் பொட்டு வைக்க போகிறேன். பார்க்க லுக்காக இருக்கணும்னா ரெண்டு பொட்டு வச்சா தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு பொட்டு வச்சா அந்த அளவுக்கு தெரியாது. ரெண்டு பொட்டு வச்சிங்கன்னா அது நல்லா டார்க்காக தெரியும். ஏன்னா சின்ன பிள்ளைங்க வைக்கிற மட்டும் பொட்டு தானே, அதுக்கு தான் ரெண்டு பொட்டு வச்சுருக்கேன். அதுவே ரொம்ப நல்லா தெரியல பார்த்தீங்களா? இப்போ தான் தெரியுது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் துண்ணூறு குங்குமம் வச்சுக்கலாம். நான் எப்பயுமே துண்ணூறு குங்குமம் தான் வைப்பேன். சூப்பராக நம்மளோட மேக்கப் ரெடி ஆயிட்டு.
நம்ம தலை குளிச்சுட்டு இருக்காங்களே, அது தொட்டு நல்லா முடி பறக்குது. அதுக்கு தான் தலை குளிச்சுட்டு நம்ம பண்ணுறப்ப ஹேர் ஸ்டைலுங்கிறது செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா எப்படி சூப்பராக இருக்கா, நல்லா ஹேர்லாம் நல்லா பறக்குதா, அது நல்லா இருக்குது. எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.